வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Godrej Consumer Product. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடுன்னு, ஒன் இயர் ஒன் இயர் பிஇக்கு வந்து அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது expensive valuation. One year beta score point five four இருக்கிறதுனால ஒரு நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ten percent ten nine to ten percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு பார்க்கும்போது இவங்க வந்து குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினேழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது இருபத்தி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ மூணு புள்ளி ஆறு percent year on year increase ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏழு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால பாயிண்ட் ஒன் இபிஎஸ் கூடி நாலு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி எட்டுன்னு வந்திருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ கம்மி. இப்போ இந்த மூணு குவார்டரா பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆயிட்டு இப்போ பாயிண்ட் த்ரீ கம்மியாயிருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து டவுன் இதுக்குள்ள வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டானா அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு நம்ம கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது. அடுத்த குவார்டருக்கும் அவங்க எப்படி இது பண்றாங்களோ, அது பிஹேவ் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளால கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். இப்போ வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் வந்து பாயிண்ட் த்ரீ கம்மியாயிருக்கு அப்படிங்கிற அந்த லெவல்லே இருப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா கூட அதில் என்ட்ரி ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஏன்னா இது நமக்கு கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத பற்றி பேசுது. சரி, இப்போ இது மாத்திரம்தான் டிசிஷனா அப்படின்னு சொன்னாக்க ஒரு சர்டன் லிமிட் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அது இருக்கும். அது நம்ம வந்து எக்ஸல் சூப்பர் எக்ஸல் ஷீட்டில் நம்ம அனலைஸ் பண்ணும்போது அதை நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து எம்எஃப் உடைய ஹோல்டிங்ல வந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் டிக்ரீ இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் எட்டு புள்ளி ஒன்று இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பன் பதினெட்டு புள்ளி ரெண்டாவும் இருக்கு. நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி பதினெட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ இதுக்கு மேலே இவங்க ஏறுவாங்களா அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்து டவுட்ஃபுல் தான். ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போக போகிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு டவுட்ஃபுல் தான். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறதோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம டைரக்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வேணாலும் டெசிஷன் எடுக்கலாம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இது எப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, அப்போ ஆக்சுவல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது எப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம். இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினேழு புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அது நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். அது வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட point five point four five கிட்டக்க கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமானா அது சந்தேகம். ஸோ இப்போ இது வந்து கியூ டூவோட ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது, பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் வித்தியாசமாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய கீழே உடைக்குமானாக்க அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் அது நமக்கு கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை வந்து கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ஏதர் வந்து சைடு வேஸ் போகலாம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சு அவன் வந்து கரெக்ஷனுக்குள்ளே கூட என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒன் டே கேண்டலாக இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் இதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா த்ரீ மந்த்ஸில் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம், ஈஸியாக நமக்கு கிடைக்கும். ஆர் டூலேருந்து ஆர் ஃபோர் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக வந்து சில கம்பெனிஸ்க்கு ஆர் ஃபோர் போகும், ஆனால் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்குலாம் ஆர் ஃபோர் போகுமாங்கிறது நமக்கு தெரியல. பட் நம்ம சும்மா மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஆல்ரெடி அவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆர் ஃபோர் தான் டச் பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல ஆர் டூங்கிறது எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி ஒம்போது, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் த்ரீ அண்ட் ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி சாரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு. ஸோ இப்போ இவன் வந்து எப்போ வந்து நமக்கு ஆர் த்ரீ ஆர் ஃபோரோடைய மிட் பாயிண்டோட மேக்ஸிமம் டென் ரிவர்ஸில் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க, இதை உடைக்கிறது கொஞ்சம் திருப்பி மேலே ஏறி உடைப்பானாங்கிறது நமக்கு வந்து சந்தேகத்துக்குரியது தான். இப்போ வந்து ஆர் த்ரீ ஆன ரேஞ்சான ஆயிரத்தி நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு மேலே கட் பண்ணி ஒரு strong bullish trend candle form ஆகலை அப்படின்னு சொன்னால், இது கீழே வந்து மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி ஆர் டூ வரைக்குமோ டிபெண்ட்ஸ் அப்பான் the performances வந்து இது வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து மிட் பாயிண்டோட சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்குறோம். மிட் பாயிண்ட் உடைச்சிட்டான்னா ஆர் டூக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டரோட லோவை வந்து கை கீழே கட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வந்து நம்ம நம்மளுடைய அசம்ஷன்ல இருக்கு. ஆல்ரெடி அவன் கட் பண்ணிட்டான். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை வந்து கீழே கட் பண்ணிட்டு திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கிறான். இப்போ பார்த்தோம்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ள தான் சுற்றிட்டு இருக்கிறான். ஆல்ரெடி கீழே இவ்வளோ தூரம் வந்துட்டு தான் இப்படி வந்திருக்கிறான். ஸோ இப்போவே மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் கரெக்ஷனை லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கினாலும் இது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். பார்ப்போம் இவன் எந்த சைடு லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இல்லாட்டி இங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறானாங்கிறதையும் நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.